அதிமுகவிலிருந்து இன்னும் சிலர் தவெகவுக்கு வருவார்களா? கவனமா கேளுங்க, இது சாதாரண கேள்வி இல்ல. 2026 தேர்தல் களம் முழுக்க மாறப்போகுது. அடுத்த 60 வினாடியில செங்கோட்டையன் சொன்ன முழு ரகசியமும் உங்களுக்கு தெரியும். சமீபத்துல அதிமுகவின் மூத்த தலைவர், 8 முறை எம்எல்ஏவான கே.ஏ. செங்கோட்டையன் திடீர்னு தமிழக வெற்றிக் கழகம் தவெக தலைவர் விஜய் முன்னிலையில் இணைஞ்சது பெரிய ட்விஸ்ட். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? அதிமுகவில் இருந்த மூத்த தலைவர்களில் ஒருவரே கட்சி மாறி போனது சும்மா ஒரு நிகழ்வு இல்ல. இது பல நாட்களா உள்ளுக்குள்ள இருந்த அதிருப்தியோட உச்சக்கட்டம். இது பற்றி கேட்டப்போ தவெக நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளரா ஆகியிருக்கிற செங்கோட்டையன் புதிய தகவல் ஒன்னு சொல்லியிருக்கார். புதியவர்கள் ஆளணும்னு மக்கள் மத்தியில ஒரு சக்தி எழுந்திருக்குன்னு அழுத்தமா சொல்லியிருக்கார். இது வெறும் ஒரு தனிப்பட்ட கோபிசெட்டிப்பாளையம் அரசியல் மாற்றம் இல்ல. Tamil Nadu முழுக்க இருக்கிற இளைஞர்கள் மற்றும் அரசியல் மாற்றம் விரும்புறவங்க மனசுல இருக்கிற எண்ணத்தை தான் அவர் எதிரொலிக்கிறார். இந்த மாற்றம் தொடருமா? இப்ப எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா, செங்கோட்டையன் கூட போன முன்னாள் எம்பி சத்யபாமா மாதிரி இன்னும் சில அதிருப்தி தலைவர்கள் தவெக பக்கம் வருவாங்களான்னு தான். செங்கோட்டையன் கிட்ட இந்த கேள்வியை கேட்டபோது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் நேரடியா ஆம்னு சொல்லாம மறைமுகமா ஒரு சிக்னல் கொடுத்திருக்கார். 2026இல் மக்கள் சக்தியின் ஆதரவுடன் தவெக தலைவர் விஜய் ஆட்சி பீடத்தில் அமர்வார்னு சொன்னதான் அந்த பீக் மொமெண்ட். இது அதிமுகவின் அடுத்த அசைவு எப்படி இருக்கும்னு ஒரு சவாலை உருவாக்கி இருக்கு. இந்த பேச்சு தமிழக அரசியலில் ஒரு புதிய அலையை கிளப்பியிருக்கு. இது விஜய் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய அரசியல் பலம். 2026 தேர்தல் நெருங்கும் போது இன்னும் பெரிய அரசியல் மாற்றம் வர வாய்ப்பு இருக்கா? கவனிக்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதிமுகவிலிருந்து இன்னும் எத்தனை பேர் தவெகவுக்கு வருவாங்க? உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சூடான செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.